Hello friends, welcome to Jenny Cooks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாட்டர் பாட்டிலில் இருக்கிற வாட்டரை எப்படி கூலிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், மற்ற வேலைங்களுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி ஸ்டீலில் பாட்டில் வாங்கிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு டைம் வாங்கினீங்கன்னா இது லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி கழுவி வச்சிட்டிங்கன்னா. இப்போ வந்து இதை எப்படி நம்ம கூலிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி வந்து பாட்டில் வந்து வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தண்ணியில் துணியை எடுத்து நல்லா நனைச்சிக்கோங்க. அந்த வேஸ்ட்டு கிளாத்து, நீங்கள் அது காட்டன் கிளாத்தாக இருந்தால் கூட பரவாயில்ல, பனியன் கிளாத்து எதுனாலும் பரவாயில்ல, அதை எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இந்த பாட்டில் சுற்றிலும் நல்லா இப்படி கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்டு நான் போட்டுடுறேன். அவ்வளோதான், வெரி சிம்பிளுங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு பாட்டிலில் நீங்கள் அடைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நல்லா சில்லுன்னு தண்ணி குடிக்கலாம். இப்போ வந்து பானை தண்ணி நம்ம வீட்டில் இருந்தால் குடிக்கலாம், நம்ம ஆஃபீஸ்க்கெலாம் பானையை தூக்கிட்டு போக முடியாது இல்லைங்களா? அதனால தான் இந்த மாதிரி. இது வந்து நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரியும், நான் தெரியாதவங்களுக்காக நான் இந்த இது சொல்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு வேஸ்ட்டு கிளாத் எடுத்துகிட்டு நல்லா ஈரம் பண்ணி வாட்டர் பாட்டிலில் வந்து நல்லா சுற்றி வச்சுட்டாங்கன்னா ஒரு இருபது இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா அந்த வாட்டர் வந்து நமக்கு குடிக்கிற அளவுக்கு கூலிங்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா சில்லுன்னே ஆயிரும். இந்த இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோடை காலத்தில் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய பேத்துக்கு இது உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த துணியெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு அந்த வாட்டர் பாட்டில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் சாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நனைச்சிட்டு அதுக்குள்ளே இதை போட்டுட்டிங்கன்னா பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.